ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டென்த் மேக்ஸ்ல நியூ லெசன் Algebra ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அல்ஜிப்ரால பார்த்தீங்க அப்படின்னா எயிட்ல இருந்து படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு கான்செப்ட் தான். ஸோ அதுக்கு முன்னாடி பாடத்துக்கு போ இன்னைக்கு ஒரு திருக்குறள் பார்க்கலாம், சரிங்களா? பார்த்துட்டு அதுக்கப்புறம் லெசன் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் அப்படிங்கிறதா இந்த குறள். இது அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு குறள். இதனுடைய மீனிங் பாத்தீங்க அப்படின்னா பொருள், அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. ஓகேவா? சோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவு அப்படிங்கிறது வந்து கல்வி. நம்ம நாம கற்கக்கூடிய கல்வியானது எங்க போனாலும் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். சோ வாயு வச்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பட் அந்த பேசுறதுக்கும் எழுதுவதற்கும் படிப்பதற்கும் தெரிஞ்சாதான் நம்மளால எந்த இடத்துக்கு போனாலும் சர்வைவ் ஆக முடியும். நம்ம இருக்கக்கூடிய நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்ம வெளியில போறோம் அப்படின்னா நமக்கு வந்து படிப்பு அப்படிங்கிற அந்த அரண் வந்து நமக்கு இருந்தாதான் பாதுகாப்பு. அந்த படிப்புங்கிறது ஒரு கோட்டை. அரண் அப்படிங்கிறதுக்கு மீனிங், செருவார்க்கு அப்படிங்கிறது பகைவர்க்கு, இறுதிங்கிறது அழி அற்றம் அப்படிங்கிறது வந்து அழிவு. ஓகேவா? சோ அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஒரு ஆயுதம். இந்த அறிவை வந்து யாராலையுமே வந்து அழிக்க முடியாது. நம்ம கத் என்ன வேணாலும் நம்ம கிட்ட இருந்து அழிக்கலாம். பணம், பதவி, எதை வேணாலும் நம்ம கிட்ட இருந்து ஒருத்தரால பறிக்க முடியும். ஆனா நம்மளோட நம்ம கற்ற ஒரு கல்வியை யாராலும் நம்மிடத்திலிருந்து பறிக்க முடியாது. சோ அந்த கல்வி அப்படிங்கிறது எல்லா செல்வத்திலும் மிகப்பெரிய ஒரு செல்வம். அதை மற்ற எந்த ஒரு பகைவராலும் எந்த ஒரு நபராலும் அதை அழிக்க முடியாது அப்படி திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்கார். சோ அப்ப படிப்புங்கிறது நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம பாக்கலாம்.
ஸோ Algebra இயற்கணிதம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு வரோம் நம்ம. இயற்கணிதம்னா என்ன, பல்லுறுப்பு கோவைகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டெல்லாம். So fifth, sixth, seventh, eighth, ninth, நைன்த்ல படிச்சதோட அப்படியே கொஞ்சம் ஒரு five to ten percentage excess இருக்கும் இங்க, அவ்வளவுதான். மீதி எல்லாமே அப்படியே நைன்த்ல என்ன படிச்சீங்களோ அதை தான் இங்க பார்க்க போறீங்க நீங்க. மோஸ்ட்லி அங்க படிச்சது நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் உங்களுக்கு பேஸ், ரொம்ப ஸ்ட்ராங் பேஸ் நைன்த் வந்து. ஸோ அங்க படிச்ச மு முக்காவாசி இது இங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மூன்று மாறியில் அமைந்த நேரிய ஒருங்கமை சமன்பாட்டு தொகுப்பிற்கு நீக்கல் முறையில் தீர்வு காணுதல் அப்படின்னு elimination method. To solve system of linear equation in three variables by the method of elimination. அதாவது x plus y plus z is equal to some value கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சது தான், நான் அதனால ஜஸ்ட் உங்களுக்கு ஓவராலா எக்ஸ்பிளைன் பண்றேன். So x plus y plus z அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருப்பாங்க. Five x two y plus seven z is equal to fourteen, whatever it is, ஏதோ சம் ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்க நீக்கல் முறை ஃபர்ஸ்ட் எக்ஸை ரிமூவ் பண்ணும், ஒய்யோட ஆன்சரும் ஜெட்டோட ஆன்சர் கிடைக்கும். ஸோ அது ஏதோ ஒரு ஆன்சர் கிடைச்சதுன்னா அதை வச்சு வந்து அடுத்தடுத்ததை கண்டுபிடிப்போம். எக்ஸ், ஒய், இசட். இந்த எலிமினேஷன் மெத்தட்ல value of x, value of y, value of z கண்டுபிடிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் டாபிக். அதை தான் த்ரீ பாயிண்ட் ஒன்ல பார்க்க போறோம் நம்ம. அடுத்தது பல்லுறுப்பு கோவைகளின் மீப்போ வா மற்றும் மீப்போமா ஆகியவற்றை கண்டறிதல். To find G C D and L C M of polynomials. So பல்லுறுப்பு நம்ம நார்மலா வந்து நாற்பத்தெட்டு, முப்பத்தாறு, எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சம் நம்பர்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுவோம், எல்சிஎம் கண்டுபிடிப்போம், ஜிசிடி கண்டுபிடிப்போம். நம்ம லெசன் டூல வந்து Euclid's division lemma method use பண்ணி வந்து மீப்போவா மீப்போமா கண்டுபிடிக்கிறதெல்லாம் பார்த்தோம். இங்க அல்ஜீப்ரால பல்லுறுப்பு கோவைகளுக்கு மீப்போவா மற்றும் மீப்போமா கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறது பார்க்க போறோம். சரிங்களா? என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். சோ அடுத்த டாபிக் பாத்தீங்க அப்படின்னா to simplify algebraic rational expressions, இயற்கணித விகிதமுறு கோவைகளை சுருக்குதல். இயற்கணிதத்திலையும் விகிதமுறு கோவைகளை சிம்பிளிபிகேஷன் பண்றதுனா எப்படி, இதுவும் நம்ம நைன்த்ல பார்த்திருக்கோம். ஸோ அதனுடைய கண்டினியூட்டி தான். அடுத்தது பல்லுறுப்பு கோவைகளின் வர்க்கமூலம் காணுதல். நம்பர்ஸ்க்கு தான் வர்க்கம் வர்க்க மூலம்லாம் பார்ப்போமா? கிடையாது. பல்லுறுப்பு கோவைகள் ஆஹ் a x square plus b x plus c அப்படிங்கிற பல்லுறுப்பு கோவைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், வர்க்கம் பிடிப்போம். அதை long division method, L division method, என்ன மெத்தட் வந்து இங்க ஸ்பெசிபிக் சொல்லியிருக்காங்களோ அந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிப்போம். அடுத்தது இருபடி சமன்பாடுகளை பற்றி கட்டுப்படி வலை To learn about quadratic equation, to draw quadratic graphs. Quadratic equationல பாத்தீங்கன்னா மூலங்களின் தன்மைகள், சமன்பாடுகள் அதெல்லாம் வந்து பார்ப்போம். சரிங்களா? Graphs அப்படிங்கிறது full and full eight mark question உங்களுக்கு. கிராஃபோட பார்ட் Algebraல ஒன் ஆஃப் the பார்ட்டா நமக்கு இங்க வரும். நைன்த்லயும் நம்ம அப்படிதான் பார்த்திருப்போம். சேம் லைக் டென்த்லயும் அதே மாதிரி தான் நமக்கு வருது. அடுத்தது லாஸ்ட் டாபிக், கிராஃப் முடிச்சதுக்கு அப்புறம் சைஸ் இருக்கும். To learn about matrix, its types and its operation on matrices. வகைகள் மற்றும் அணிகளின் மீதான செயல்பாடுகளை கற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இந்த அணிகள் அணிக்கோவைகள் வந்து படிப்பீங்க. ரொம்ப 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 பேசிக் தான் படிப்பீங்க. அடுத்த வருஷ வகுப்புல நீங்க மேக்ஸ் குரூப் எடுத்தீங்க அப்படின்னா இத பத்தி ஒரு டீடைல்டு லெசன் வந்து படிப்பீங்க. இந்த மேக்ஸ் அடுத்த வருஷம் எடுக்கல மேம் அப்படின்னா இந்த வருஷம் வரைக்கும் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். மேக்ஸ் ரிலேட்டட் எனி குரூப்ஸ், நீங்க மேக்ஸ் சம்பந்தமா பிசினஸ் மேக்ஸ் எந்த குரூப் எடுத்தாலுமே அங்க வந்து இந்த அணிகள் மற்றும் அணிக்கோவைகள்ங்கிறது வரும். இது வந்து இந்த வருஷத்துடைய அணிகள் அணிக்கோவைகள் வந்து புது டாபிக் உங்களுக்கு நைன்த் வரைக்கும். பத்தாம் வகுப்புல Introduction டாபிக் வந்து இது ஒண்ணுதான், அணிகள் மற்றும் அவற்றின் வகைகள், அணிகளின் மீதான செயல்பாடுகளை கற்றல். இதுதான் வந்து உங்களுக்கு பத்தாம் வகுப்பு பாடத்தில் இருக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? சரி, இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம இது வரைக்கும் ஜென்ரலா இந்த பாடத்துல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? ஸோ இதை நான் ஒரு ஜென்ரல் கான்செப்டா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னன்னா இந்த த்ரீ பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு கணக்குல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒரு கொஸ்டின் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி கான்செப்ட். இந்த இந்த எக்ஸசைஸ் வந்து எலிமினேஷன் மெத்தட் ரொம்ப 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 ஈஸி கான்செப்ட். இதுல ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்க கேள்விகள். ஸோ உங்களுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம்லயே நான் ஒரு கணக்கு எடுத்து தான் ஃபர்ஸ்ட் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சரிங்களா? இப்போ வந்து x plus y plus z is equal to பல்லுறுப்புக்கோவைகள் பாலினாமியல்ஸ்னால நமக்கு என்னன்னு தெரியும். ஸோ அதனால நம்ம ஆல்ரெடி நைன்த் ஸ்டாண்டர்ட்லயே டீட்டெயில்டாக படிச்சுட்டு வந்துட்டோம், எயித்துல படிச்சுட்டு வந்துட்டோம். அதனால நான் டைரக்டா வந்து எக்ஸ்பிளனேஷன் போயிடுறேன். நம்மளோட topic explanation x minus two y plus three z is equal to sixteen. இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா following system of linear equation in three variables. இதை சால்வ் பண்ணி நீங்க வந்து what is the value of x, what is the value of y, what is the value of z என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிப்பதற்கு சொல்லியிருக்கு. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் ஒய் இசட்டை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்து எந்த ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ணினா எக்ஸ் கேன்சல் ஆகும், ஒய் கேன்சல் ஆகும், இசட் கேன்சல் ஆகும். ஏதோ ஒன்றுடைய மதிப்பு கிடைச்சிருச்சுனாவே அடுத்தடுத்தது கண்டுபிடிக்கிறது ஈஸியாயிடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதை லைனா எடுத்து எழுதிக்க போறோம். எலிமினேஷன் மெத்தட் அப்படிங்கிறது இதுதான். அஞ்சு two x minus y plus z is equal to ஒன்பது, x minus two y plus three z is equal to பதினாறு. ஸோ இப்போ வந்து ஒன்னாவது ஈக்குவேஷனையும் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் கூட்டினோம்னா இந்த ரெண்டு ஒய் பிளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய்யும் கேன்சல் ஆயிடும், எக்ஸும் இசட்டும் இருக்கக்கூடிய ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிடும் இல்லையா? So x plus y plus z is equal to five, two x minus y plus z is equal to nine. So three x இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும், plus two z is equal to fourteen. So இதை வந்து ஃபோர்னு நேம் பண்ணிக்கோங்க, சரியா? சரி, அப்புறம் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் மூணாவது ஈக்குவேஷனையும் கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஆப்வியஸா ஒய் தான் கேன்சல் பண்ணி ஆகணும், ஏன்னா இங்க எக்ஸ் இசட் இருக்கிற காம்பினேஷன் கிடைச்சாச்சு. இப்போ அடுத்த ரெண்டு எடுத்து ஒய் கேன்சல் பண்ணாதான் இந்த எக்ஸ் இசட் இருக்கிற காம்பினேஷனை திருப்பி கேன்சல் பண்ணும்போது நமக்கு ஒய் ஏதோ ஒரு வேல்யூ கிடைக்கும். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா அடுத்தது ரெண்டாவது ஈக்குவேஷனை ஈக்குவேஷன் டூவை டூவால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணாதான் ஒய் கேன்சல் ஆகும். ஏன்னா இங்க மைனஸ் டூ ஒய் இருக்கு, இங்க வெறும் ஒய் இருக்கு. அப்ப அங்க ஒய் கேன்சல் ஆகணும்னா அந்த ஈக்குவேஷனை ரெண்டால பெருக்கணுமா? ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் பிளஸ் ரெண்டு இசட் is equal to பதினெட்டு. மூணாவது ஈக்குவேஷனை ஆஸ் it is அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் பிளஸ் மூணு இசட் is equal to பதினாறு. ஸோ இப்போ சைனை மாத்துறீங்க, minus plus minus minus, because அப்பதான் பிளஸும் மைனஸும் கேன்சல் ஆகும். Four x minus x is x is three x இல்லையா? ஸோ இந்த டேர்ம் அப்படியே கேன்சல் ஆகிடும். மைனஸ் இசட் டூ த்ரீ இசட்ல இருந்து டூ இசட்டை கழிச்சிங்கன்னா minus z is equal to பதினெட்டுல பதினாறு போச்சுன்னா ரெண்டு. Three x minus z is equal to two. இதை வந்து ஈக்குவேஷன் ஃபைவ் அப்படின்னு நேம் பண்ணிக்கோங்க. இப்போ ஈக்குவேஷன் த்ரீ அண்ட் ஃபோரை சாரி ஃபோர் அண்ட் ஃபைவை மைனஸ் பண்ணிட்டாலே டைரக்டா நமக்கு எக்ஸ் கேன்சல் ஆயிடும் இல்லையா?
Equation four minus equation five போட்டீங்கன்னா three x plus two z is equal to fourteen, three x minus z is equal to two. So sign change பண்றேன், மைனஸ் பிளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது கேன்சல் ஆயிடும். two z plus z is three z, three z is equal to fourteen minus two is twelve இல்லையா? ஸோ இப்போ z is equal to twelve divided by three, z is equal to four. So z மதிப்பு வந்து நான்கு அப்படின்னு கிடைச்சாச்சு. ஸோ இந்த z மதிப்பு நான்குங்கிறத அஞ்சாவது ஈக்குவேஷன்லயோ நாலாவது ஈக்குவேஷன்லயோ ஏதோ ஒண்ணுல போட்டீங்கன்னா எக்ஸினுடைய மதிப்பு கிடைக்கும் இல்லையா? நான் இங்க ஈக்குவேஷன்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். three x minus z is equal to two, three x plus two z is equal to fourteen. இதுதான் நாலு அஞ்சு, z மதிப்பு நாலு இல்லையா? சரி, இப்ப பாருங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்றேன்னா z is equal to ஃபோர்னு நமக்கு கிடைச்சிருக்கிறத நாலா அஞ்சாவது ஈக்குவேஷன்ல கொண்டு போய் போடுறேன். சரிங்களா? Z is equal to four என ஐந்தில் பிரதியிட அப்படின்னு சொல்றேன். three x minus z is equal to two, three x minus four is equal to two, three x is equal to two plus four, six, three x is equal to six, x is equal to six by three, x is equal to two. ஓகேவா? ஸோ எக்ஸ் ரெண்டுன்னு தெரிஞ்சாச்சு, z நாலுன்னு தெரிஞ்சாச்சு. அதை கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, x is equal to ரெண்டு comma y z is equal to நான்கு என ஒன்றில் பிரதியிட x plus y plus z is equal to five, two plus y plus four is equal to five, y plus six is equal to five, y is equal to five minus six, y is equal to minus one. So இப்போ இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணியாச்சு. எக்ஸினுடைய மதிப்பு ரெண்டு, ஒய்யினுடைய மதிப்பு மைனஸ் ஒன்று, இசட்டினுடைய மதிப்பு நான்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேல்யூஸ் எக்ஸ் ஒய் இசட்டுக்கு கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? இதுதான் சிம்பிள். இந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஈக்குவேஷன்ஸாகவும் கொடுப்பாங்க, வேர்ட் ப்ராப்ளம்ஸாகவும் கொடுப்பாங்க. ஸோ வேர்ட் ப்ராப்ளம்ஸ்ல கொடுத்தா நம்ம ஈக்குவேஷனா கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, ஒரு சிமுலேஷன் அண்ட் ஒரு ஆக்டிவிட்டியும் காட்டுறேன். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா two x plus two minus three x plus five is equal to three plus two. இது வந்து ஒரு மோனோமியல் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இந்த மோனோமியல் ஈக்குவேஷன்ல எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எக்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணிட்டு நம்பர்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணி எக்ஸ் கண்டுபிடிப்போம் இல்லையா? ஸோ இது மோனோமியல் ஈக்குவேஷன். நம்ம இப்ப பார்க்கறது பாலினாமியல் ஈக்குவேஷன். ஸோ இங்கே எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிற எல்லா வேல்யூஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப அதை என்ன பண்ணணும்? எலிமினேட் பண்ணணும். அதாவது எக்ஸ் ஒய் இசட்னு இருக்கிறத எக்ஸ் ஒய் ஆகவோ அல்லது எக்ஸ் இசட் ஆகவோ அல்லது ஒய் இசட் ஆகவோ ஏதோ ஒரு ஃபார்மேட்ல அதை குறைக்கணும். குறைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? அப்புறம் இன்னும் மொத்தம் மூணு ஈக்குவேஷனை ரெண்டு உறுப்புகள் இருக்கக்கூடிய மூன்று உறுப்புகள் உள்ள மூன்று ஈக்குவேஷன்ஸ் இருக்கிறத இரண்டு உறுப்புகள் உள்ள இரண்டு ஈக்குவேஷன்ஸா கம்மி பண்ணணும். ஸோ கம்மி பண்ணும்போது அதிலிருந்து நமக்கு ஓர் உறுப்புக்கான விடை கிடைக்கும். அந்த ஓர் உறுப்பு விடையை வைத்து ரெண்டு ஈக்குவேஷன் ரெண்டு டேர்ம் வேல்யூஸ் இருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ல கொண்டு போய் போட்டு ஸோ அடுத்த ரெண்டு இதுக்கு வந்து வேல்யூ கண்டுபிடிச்சிருவீங்க. எக்ஸுக்கும் ஒய்க்குமோ இல்லை ஒய்க்கும் இசட்டுக்குமோ இல்லை எக்ஸ் ஒய்க்கோ எதுக்கோ whatever it is. So அந்த ரெண்டை கொண்டு போய் மூணு வேரியபிள் இருக்கிறதுல போட்டீங்கன்னா மூணு இதுக்குமே ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதை தான் வந்து நம்ம Simultaneous Linear Equation. இதை வந்து ரிடக்ஷன் அப்படிங்க பாருங்க. இப்போ வந்து சப்ஸ்டியூஷன் மெத்தட். இப்போ வந்து இங்க பாத்தீங்கன்னா x plus y is equal to three, two x minus y is equal to zero அப்படின்னு இருக்கு. இப்போ எக்ஸை வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்றோம், ஐசோலேட் பண்றோம். ஐசோலேட் பண்ணிட்டு ரெண்டாவது ஈக்குவேஷன்ல எக்ஸ் இருக்கிற இடத்துல வந்து நம்ம இந்த ஆன்சரை ரீப்ளேஸ் பண்றோம், சப்ஸ்டியூட் பண்றோம். ஸோ சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஒய்னுடைய மதிப்பு கிடைக்குது. ஸோ ஒய்னுடைய மதிப்பு கிடைச்சோன்னே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல போட்டா எக்ஸினுடைய மதிப்பும் கிடைக்குது. ஸோ இதை வந்து சப்ஸ்டியூஷன் மெத்தட்னு சொல்லுவோம். நம்ம இப்ப பாக்குறது வந்து எலிமினேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போர்டில் இப்ப பார்த்துருக்கக்கூடிய விஷயமானது எலிமினேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் சப்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது ஒரு ஆக்டிவிட்டி நான் காட்டுறேன். இப்போ இங்க ரெண்டு ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Y is equal to five x minus seven அப்படின்னும் minus three x minus two y is equal to minus twelve அப்படின்னும் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுல எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன வரும், ஒய் இருக்கக்கூடிய இடத்துல என்ன வருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஈக்குவேஷனை நீங்க எடுத்து சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ணாதான் உங்களுக்கு என்ன மதிப்பு வரும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது ரொம்ப ஈஸி மெத்தட். ஏன்னா நம்ம இந்த த்ரீ வேரியபிள்ஸ் வச்சே பார்த்துட்டோம் அப்படின்னா இது நமக்கு ஒரு பெரிய விஷயம்.
ஸோ இதுக்கு ஆன்சர் பண்றீங்களா? இந்த ஆக்டிவிட்டிக்கு ஆன்சர் பண்றீங்களா? ஸோ இங்க சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் என்ன என்ன மதிப்புகள் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க, because நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் இல்லை இல்லையா? So y is equal to இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா டூ கமா த்ரீ வரும். எக்ஸனுடைய மதிப்பு இரண்டும் ஒய்யினுடைய மதிப்பு மூன்றும் வரும். Y is equal to minus three x plus five இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஒன் கமா டூ. இதை சால்வ் பண்ணீங்கன்னா minus four comma three. So இது ஜஸ்ட் வந்து ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுறது தான் உங்களுக்கு. இந்த first three point one exercise ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதுதான், வேற எதுவும் வந்து புதுசாக வந்து அதெல்லாம் கிடையாது. ஸோ சப்மிட் பண்ணி பார்ப்போமா? Very very easy. So concept இந்த எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் த்ரீ பாயிண்ட் ஒன்ல ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப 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 சிம்பிள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நீங்க சால்வ் பண்ணி ஆன்சர் எடுத்துட்டு வருவீங்க, அவ்வளவுதான். ஒன்னை தூக்கி இன்னொன்னுல போட்டு இன்னொன்னு தூக்கி இன்னொன்னுல போட்டு மூணு வேரியபிள் இருக்கிறத ரெண்டா கன்வெர்ட் பண்ணி ரெண்டா ஒன்னா கன்வெர்ட் பண்ணி திருப்பியும் அந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஆன்சர் வந்து இது பண்ணும், அவ்வளவுதான். இப்ப ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, சமன்பாடு தொகுப்புகளின் தீர்வுகளின் தன்மையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மாடல் தான் நான் உங்களுக்கு கா- போட்டு காமிச்சிட்டேன் அது. ஸோ நீங்களே வந்து வீட்டில் ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணலாம். செகண்ட் கொஸ்டின் மாடல்ல என்ன இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். அது ஒரு மாடல்.
Discuss the nature of solution of the following system of equation அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஈக்குவேஷன் வந்து எவ்வளோ சொல்யூஷன் கிடைக்குது, இதை சால்வ் பண்ணா வந்து சொல்யூஷன் வந்து எவ்வளோ கிடைக்கும், அது இன்ஃபைனட் சொல்யூஷனா இல்லை ஃபால்ஸ் சொல்யூஷனா, ஸோ நோ சொல்யூஷனா, இதை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுவுமே இதே மாதிரி சால்வ் மெத்தட் தான், பெருசா ஒன்றும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் கிடையாது. சில வார்த்தைகள் மட்டும் மாறும். X plus two y minus z is equal to six, இதை ஒன்னுன்னு நேம் பண்ணிக்கோங்க. Minus three x minus two y plus five z is equal to minus twelve, இதை டூன்னு நேம் பண்ணிக்கோங்க. X minus two z is equal to three, இதை த்ரீன்னு நேம். ஓகேவா? சரி, இப்போ மூணாவது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒன் அண்ட் டூ கன்சிடர் பண்ணிட்டோம்னா ஒய் கேன்சல் ஆயிடும் நமக்கு. ஒன் அண்ட் டூ போட்டாச்சுன்னா ஒய் கேன்சல் ஆயிடும். X plus two y minus z is equal to six, minus three x minus two y plus five z is minus twelve. So cancel, minus two x plus four z is equal to minus six. இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய கிடைத்த நான்காவது ஈக்குவேஷன். ஸோ இந்த ஈக்குவேஷனை ஃபுல்லா டூவால டிவைட் பண்ணலாம், பண்ண முடியுமா? So minus x plus two z is equal to minus three. So இப்போ என்னாச்சு, மூன்றாவது ஈக்குவேஷனையும் ஆட் பண்ணிடலாமா? ஸோ தேர்ட் ஈக்குவேஷன் இங்கே போட்டுடுறேன். ஸோ ஈக்குவேஷன் ஃபோர் வந்து minus plus two z equal to minus three. Third equation x minus two z is equal to three. So இங்க என்னாச்சு, x cancel, z cancel, number cancel, zero is equal to zero. So eliminate பண்றோம். எலிமினேட் பண்ணும்போது ரெண்டு உறுப்புமே கேன்சல் ஆயிடுது. ஏதாவது ஒரு உறுப்பாவது இருக்க வேண்டும் இல்லையா? ஏதாவது ஒரு உறுப்பாவது இருந்தாதான் உங்களால அதுக்கு வந்து சொல்யூஷன் எடுத்துட்டு வர முடியும். ஸோ வந்து ஒய் கிடைச்சதுன்னா அடுத்தது வந்து அந்த ஒய்யை வச்சு எக்ஸ், எக்ஸ் கிடைச்சதுன்னா அந்த எக்ஸை வச்சு இசட், அடுத்தடுத்து சொல்யூஷன் கொண்டு வர முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு எக்ஸும் கேன்சல்டு, இசட்டும் கேன்சல். ஸோ இப்படி இருந்ததுன்னா உங்களால என்ன பண்ண முடியாது, சொல்யூஷன் கொண்டு வர முடியாது. அத மூன்று மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு காணும் படிநிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒரு தீர்வு, எண்ணற்ற தீர்வு, தீர்வு இல்லை. மூணே கான்செப்ட் தான் அதுல. சரிங்களா? கான்செப்ட்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம். Procedure of solving system of linear equations in three variables. அதுல only one solution, infinitely many solution, infinitely many solution, no solution. So இதை நம்ம எப்படி வந்து only one solution, no solution, infinitely many solution அப்படின்னு சொல்லிட்டு வரது எடுத்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு தீர்வு, எண்ணற்ற தீர்வு, தீர்வு இல்லை. ஓகேவா? எப்படி மேம் நம்ம இதை வந்து ஃபைனல் பண்றது அப்படின்னா, ரெண்டுமே ஜீரோவா ஆயிடுத்து. இப்ப இந்த மாதிரி ரெண்டு வேரியபிளுமே ஜீரோவா ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சமன்பாட்டிற்கு வந்து எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும். Infinite number of solution. என்ன சொல்யூஷன்னே இப்ப நம்ம என்ன நினைப்போம், சரி இதை ரெண்டையும் வந்து சால்வ், ஒன்னையும் டூவையும் சால்வ் பண்ணதுனால தானே நமக்கு வந்து ஜீரோ ஜீரோன்னு கிடைச்சது. ஏன் ஒன்னையும் த்ரீயையும் சால்வ் பண்ணக்கூடாது, ஏன் டூவையும் த்ரீயும் சால்வ் பண்ணக்கூடாது? கொஸ்டின் கண்டிப்பா ரைஸ் ஆகும் இல்லையா? சோ இந்த மாதிரி ரெண்டு ஈக்குவேஷன் ரெண்டு வேரியபிள் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும். ரெண்டுமே ஜீரோ ஈக்குவல் டு ஜீரோவா வந்துடுச்சுன்னா இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன், எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும். ஓகேவா? So zero equal to zero, அதாவது variable side zero, opposite constant side வந்து ஏதோ ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்தது அப்படின்னா தவறான முடிவா இருக்கும்னா அந்த சமன்பாடு தொகுப்புக்கு தீர்வே கிடையாது, நோ சொல்யூஷன். ஸோ சொல்யூஷன் உங்களுக்கு வந்து எக்ஸ்க்கு ஒய்க்கு இசட்டுக்கு கிடைச்சிடுச்சுன்னா ஒன்லி ஒன் சொல்யூஷன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கணக்கு வந்து சால்வ் பண்ணி எக்ஸுக்கு வேல்யூ, ஒய்க்கு வேல்யூ, இசட்டுக்கு வேல்யூ கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதுதான். ஸோ இந்த எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். ஒன்னு எலிமினேஷன் மெத்தட்ல எக்ஸ் ஒய் இசட் உடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறது. ரெண்டாவது எக்ஸ் ஒய் இசட் வேரியபிள்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா அதை சால்வ் பண்ணும்போது ரெண்டு வேரியபிள், அதாவது வேரியபிள் சைடும் கான்ஸ்டன்ட் சைடும் ரெண்டுமே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபுல்லா ஜீரோ ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன், எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும். ஸோ Zero equal to constant. ஏதாவது இந்த அதாவது இந்த வடிவத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு இங்க பாத்தீங்கன்னா zero equal to zero. So அவத இந்த சமன்பாட்டிற்கு எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும் அப்படின்னு எழுதுறோம். Zero equal to any number, not one, any number. எந்த நம்பர் வேணா இருக்கலாம். மைனஸ் ஏழா இருக்கலாம், மைனஸ் அஞ்சா இருக்கலாம், பதினஞ்சா இருக்கலாம், பத்தா இருக்கலாம். Zero equal to any number வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நோ சொல்யூஷன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு variable which is equal to some answer கிடைச்சது. X is equal to four, y is equal to two. எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். இந்த மாதிரி சம் ஆன்சர் கிடைச்சது அப்படின்னா அதுக்கு only one solution. So three point one எக்ஸசைஸோடைய concept இவ்வளவுதான். ஸோ இந்த கான்செப்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் மொத்தமாகவே நாலு கொஷின் தான் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு கொஷின்ல வந்து ரெண்டு கொஷின் இப்போ நம்ம பார்த்தாச்சு. தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்து நீங்க வந்து ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கலாம். உங்களால வீட்லயே அந்த கொஷின்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போற டாபிக் வந்து G C D and L C M of polynomial, மீபோவா மற்றும் மீபோமா. அதுதான் வந்து அடுத்த கிளாஸ்ல greatest common divisor or highest common factor. இதை தான் பாலினாமியல்ஸ் உடைய greatest common divisor or high highest common factor பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு த்ரீ பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ்க்கான கான்செப்ட் அண்ட் டாபிக் கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு இல்லைங்களா? சரி, ஓகே, thank you students. இந்த ஹோம்ஒர்க் கொடுத்த கொஷின்ஸ் வந்து கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கிளியர் ஆகும். சரிங்களா? ஸோ இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.